வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஒரு முக்கியமான மற்றும் சிந்திக்கத் தூண்டும் பயணத்தில் ஈடுபடப் போகிறோம். இது நமது செயல்களையும் நமது வாழ்க்கையின் நோக்கத்தையும் பற்றி ஆழமாக சிந்திக்க வைக்கும் ஒரு பயணம். நாம் அனைவரும் தற்காலிகமாக வாழும் இந்த உலகில் நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அந்த விளைவுகளின் இறுதி முடிவை பற்றி குர்ஆன் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. கற்பனை செய்து பாருங்கள். ஒரு முடிவில்லாத இருண்ட பள்ளத்தாக்கு. எங்கு பார்த்தாலும் நெருப்பு கொழுந்துவிட்டு எரிகிறது. அந்த நெருப்பிலிருந்து அடர்த்தியான புகை மேலெழுந்து முழு இடத்தையும் மூடியிருக்கிறது. வெளிச்சத்திற்கான எந்த அறிகுறியும் இல்லை. நெருப்பு ஆறுகள் கொதிக்கும் எரிமலை குழம்பு போல சீற்றத்துடன் ஓடுகின்றன. அந்த பயங்கரமான ஓசை இதயத்தை நடுங்கச் செய்கிறது. இந்த காட்சியை பார்க்கும்போது அங்குள்ள ஆன்மாக்களின் நிலையை சற்று யோசித்துப் பாருங்கள். சிலர் தவறி அந்த நெருப்பு ஆற்றில் விழுகிறார்கள். அவர்களின் அலறல் சத்தம் அந்த நெருப்பின் இரைச்சலில் கலந்து மறைகிறது. வேறு சிலரோ கனமான இரும்புச் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு இரக்கமற்ற முறையில் அந்த நெருப்புக்குள் இழுத்துச் செல்லப்படுகிறார்கள். தப்பிக்க வழியின்றி, உதவிக்கு யாருமின்றி அவர்கள் இழுக்கப்படும் காட்சி மனதை உலுக்குகிறது. வானத்தை பார்த்தால் அதுவும் இரத்தம் போன்ற அடர் சிவப்பு நிறத்தில் ஜொலிக்கிறது. அவ்வப்போது காதை பிளக்கும் இடி முழக்கத்துடன் மின்னல் வெட்டுகிறது. அந்த வெளிச்சம் ஒரு நொடிக்கு அங்கு நடக்கும் கொடுமைகளை அப்பட்டமாக காட்டிவிட்டு மறைகிறது. ஜஹன்னத்தின் காவலர்கள் மலக்குகள் அல்லாஹ்வால் தங்களுக்கு இடப்பட்ட கட்டளைகளை சிறிதும் பிசகாமல் நிறைவேற்றுகிறார்கள். அவர்களின் குரல்கள் நெருப்பின் சத்தத்தை விட உரக்க ஒலிக்கிறது. அங்குள்ளவர்களுக்கு தண்டனை வழங்கும் அவர்களின் செயல் மிகவும் கடுமையாகவும் உறுதியாகவும் இருக்கிறது. துன்பத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் முகங்களை பாருங்கள். வேதனையின் உச்சத்தில் அவர்களின் முகங்கள் சிதைந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியுள்ளன. தாகத்தால் அவர்களின் நாக்குகள் வறண்டு போக தண்ணீர் தண்ணீர் என்று அவர்கள் கெஞ்சுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைப்பதோ கொதிக்கும் நீர். அது அவர்களின் முகத்தில் ஊற்றப்படும்போது அவர்களின் முகத்தசைகள் உருகி வழிகின்றன. என்ன ஒரு கொடிய நிலை! குரானில் கூறப்பட்டுள்ளது போல நெருப்பில் அவர்களின் தோள்கள் வெந்து கருகிப் போகும்போதெல்லாம் அவர்களுக்கு புதிய தோள்கள் மாற்றப்படும். எதற்காக? அந்த வேதனையை அவர்கள் தொடர்ந்து சுவைப்பதற்காக. இது ஒரு முறை நடக்கும் நிகழ்வல்ல. இது முடிவே இல்லாத மீண்டும் மீண்டும் தொடரும் ஒரு துன்பச் சக்கரம். அங்கு ஓய்வுக்கோ நிம்மதிக்கோ இடமே இல்லை. ஒவ்வொரு நொடியும் வேதனையின் உச்சம். சகோதர சகோதரிகளே, இந்த வர்ணனை உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல, மாறாக நம்மை சிந்திக்க வைப்பதற்காகவே. இந்த உலக வாழ்க்கை ஒரு பரீட்சை. இந்த பரீட்சையில் வெற்றி பெற நாம் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு நேரான வழியை காட்டியிருக்கிறான். அவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நபிகள் நாயகம் சல் அவர்களின் வழியை பின்பற்றி வாழ்ந்தால் இது போன்ற கொடிய முடிவிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். நம்முடைய ஒவ்வொரு தொழுகையும், ஒவ்வொரு நற்செயலும், ஒவ்வொரு தான தர்மமும் அந்த பயங்கரமான நெருப்பிலிருந்து நம்மை காக்கும் கேடயங்கள். நாம் செய்யும் பாவங்களை உணர்ந்து அல்லாஹ்விடம் மனமுருகி மன்னிப்பு கேட்போம். அவனுடைய கருணை எல்லையற்றது. அவன் மன்னிப்பதை விரும்புகிறான். இந்த வாழ்க்கை எவ்வளவு குறுகியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மறுமையின் வாழ்க்கைதான் நிரந்தரமானது. அந்த நிரந்தரமான வாழ்க்கையை நாம் சுவனத்தில் நிம்மதியுடனும் எசன்டூஸ்துடனும் கழிக்க வேண்டுமா? அல்லது இந்த வர்ணனையில் கேட்டது போன்ற முடிவில்லாத துன்பத்தில் சிக்க வேண்டுமா?
தேர்வு நம் கையில்தான் இருக்கிறது. இன்று முதல் நம்முடைய ஒவ்வொரு செயலையும் மறுமையை மனதில் கொண்டு செய்வோம். சிறிய பாவமாக இருந்தாலும் அதை தவிர்ப்போம். சிறிய நன்மையாக இருந்தாலும் அதை செய்ய தயங்க மாட்டோம். நம்முடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் இந்த உண்மையை எடுத்துக் கூறி அவர்களையும் நேரான வழியில் நடக்க ஊக்குவிப்போம். அல்லாஹ் நம் அனைவரையும் ஜஹன்னத்தின் வேதனையிலிருந்து பாதுகாத்து அவனது அருளால் ஜன்னத்துல் ஃபிர்தவ்ஸ் எனும் உயர்வான சுவனத்தில் நுழைய அருள் புரிவானாக. ஆமீன். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற சிந்தனையை தூண்டும் வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவிற்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.